Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொல்லி லூக்கா 2:10 நாம் வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் தேவ தூதர்கள் மூலமாய் இந்த உலகத்தில் அனைவருக்கும் சம்பவிக்க போகிற காரியத்தை மேய்ப்பர்களுக்கு தீர்க்க தரிசனமாய் அறிவிக்கப்பட்டது என்கிறதை இந்த வசனத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த வேத வசனமாகிய தீர்க்க தரிசனம் இன்றைக்கு நம்மிலே நிறைவேறுகிறதுக்காக பாலகனாய் பிறந்தவர் குமாரனாக கல்வாரி சிலுவையில் நமக்காக பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டார் என்று நாம் பார்க்கிறோம். அவர் நம்முடைய பயத்தை போக்கும்படியாக, நம்முடைய பாவ சாபங்களை நம்மை விட்டு நீக்கும்படியாக நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று சொல்லி ஏசாயா 53:4 நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, அவர் நமக்காக பலியாக கல்வாரி சிலுவிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தவராக, இன்றைக்கு மரணத்தையும் பாதாளத்தையும் வென்றவராக, நாமும் மரணத்தையும் பாதாளத்தையும் வெல்லும்படியான ஒரு கிருபையை நமக்கு வைத்திருக்கிறபடியினாலே இதுவே இனிய கிறிஸ்மஸ். ஆமென்.